ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Asian Talks. இன்றைக்கி siragadikka aasaiயில் ஸ்ருதியை பார்த்து விஜயா ரொம்பவே கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் Manoj வந்து பெரிய பிஸ்னஸ்மேன் பிஸ்னஸ்மேன் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அவருக்கு ஒரு பெரிய ஆப்பே வரப்போகுது. சரி வாங்க, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். நம்ம ஸ்ருதி என்ன பண்ணுறாங்கன்னா, வேலை முடிச்சு ரொம்ப டயர்டாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி கிட்ட போய் கொஞ்சம் காலை பிடிச்சி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரவியும் ஜாலியாக பிடிச்சி விட்டுட்ருக்காரு. இதை வந்து விஜயா பார்த்துட்றாங்க. என்ன இங்கே நடக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ரியாக்ஷன் இருக்குது. கடும் கோவத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, அப்படியே நெய் பாலிஷ் கொஞ்சம் போட்டு விடா ரவி, நான் இன்னைக்கு ஒரு வெப் சீரிஸ்க்கு டப் பண்ணேன், அதில் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு வந்து நெய் பாலிஷ் போட்டு விட்டாங்க. அப்போ அந்த ஒய்ஃபு சொல்கிறாங்க, இந்த ஃபீலே தனி ஃபீல் தான் தெரியுமா அப்படின்ற மாதிரி, நானும் இந்த ஃபீல் என்ன தான் பார்க்கணும், கொஞ்சம் நீயும் போட்டு விட அப்படின்னு சொல்லவும் ரவியும் போட்டு விடுறாரு. இதை பார்த்து விஜயாக்கு இன்னுமே காண்டாகுது. ஸ்ட்ரைட்டாக ஸ்ருதி கிட்ட போய் கேட்டுறாங்க, என்னம்மா நீ பண்ணுற, எதுக்கம்மா அவன் மேலே போய் கால் போட்டிருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதில் என்ன ஆண்டி இருக்குது, எனக்கு கால் வலிச்சிச்சு அதனால் கால் அமுக்கி விட சொன்னேன். சரிம்மா, ஏம்மா அந்த நெய் பாலிஷ்லாம் நீயே போட்டுக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கும் ஸ்ருதி வந்து வேற ஒரு பதில் வச்சுருக்காங்க. இந்தாங்க இந்த நெய் பாலிஷ் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, ஸ்ட்ரைட்டாக போய் அங்கிள் கிட்ட கொடுங்க, அவரை அவங்களுக்கு போட்டு விட சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. விஜயாக்கு பயங்கர பல்பு வந்து கோவமாக அண்ணாமலைகிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, இந்த காலத்து பசங்கள்லாம் இப்படி தான், அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பி போயிடுறாரு. இதுக்கு நடுவில் Manojக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்துருச்சு. ஏசிலே ஒரு அஞ்சு, ஃப்ரிட்ஜில் ஒரு அஞ்சு, டிவியில் ஒரு அஞ்சு, வாஷிங் மிஷினில் ஒரு அஞ்சு, இந்த மாதிரி எல்லா பொருளையும் பயங்கர பெரிய ஆர்டரு. ஆனால் அவங்க ஒரு பெரிய ஃப்ராடு கும்பல், எல்லாத்தையும் வாங்கிட்டு பில் போட வேணாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து Manoj கேட்குறாரு, ஏன் பில் போட வேணாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை சார், நாங்கள் நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் டேக்ஸ்லாம் பே பண்ணணும், எதுக்கு தேவையில்லாமல் அதெல்லாம் பே பண்ணிவிட்டு, இதெல்லாம் பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் சார், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்களும் இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம Manojக்கு பைசா வந்தால் போதும்னு நினச்சிக்கிட்டு லூசுத்தனமாக அவங்க கான்டாக்ட் நம்பரும் வாங்கலை, அப்படியே கேஷ் மட்டும் வாங்கிட்டு கொடுத்து விட்டுறாரு. அதை டெலிவரி பண்ணுறதுக்கு அட்ரஸ் கேட்குறாரு Manoj. அதெல்லாம் எதுவும் வேணாம் சார், நாங்களே வண்டி எட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லவும் அப்பாடா எந்த செலவும் மிச்சம்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக கிளம்பி போகிறாரு. ஆனால் இவங்களால ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. அதை என்ன நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.